அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
சாகாத கல்வியே கல்வி ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே. தகும் அறிவு மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். வேகாத காலாதி கண்டு கொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலதாகும் இந்நான்கையும் ஒருங்கே வியந்தடைந்துலகமெல்லாம் மாகாதலுரையலாம் வல்ல சித்தாகி நிறைவானவரமே இன்பமாம். மன்னும் இது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்றுரைத்த குருவே. தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்தனை தேற்றி அருள் செய்த சிவமே. சிற்சபையின் நடு நின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே. அருள் அளித்தான் அன்பளித்தான் அம்பலத்தான் உண்மை பொருள் அளித்தான் என்னுள் புணர்ந்தான் தெருள் அளித்தான் எச்சோதனையும் இயற்றாமல் ஆண்டு கொண்டான். அச்சோ எனக்கவன் போல் ஆறு ஆரணமும் ஆகமமும் ஆங்காங்குணர்த்துகின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான். பூரணன் சிற்றம்பலத்தான் என் ஆசை அப்பன் எலாம் வல்ல செம்பலத்தை என் உளத்தே சேர்த்து சேர்த்தான் பதம் என் சிரத்தே திருவருட்கண் பார்த்தான் என் எண்ணமெலாம் பாலித்தான். தீர்த்தான் என் துன்பமெலாம் தூக்கமெலாம் சூழாது நீக்கிவிட்டான். இன்பமெலாம் தந்தான் இசைந்து இசைந்தான் என் உள்ளத்திருந்தான் எனையும் நசைந்தான் என் பாட்டை நயந்தான் அசைந்தாடு மாயை மனம் அடக்கி வைத்தான் அருள் எனும் என் தாயை மகள் அம்பலவன் தான். தானே அருளானான் தானே பொருளானான் தானே எல்லாம் வல்லதான் ஆனான் தானே தான் நானானான் என்னுடைய நாயகன் ஆனான் ஞானவானானான் அம்பலத்து எம்மான். மான் முதலா உள்ள வழக்கெல்லாம் தீர்த்தருளி தான் முதலாய் என்னுளமே சார்ந்தமர்ந்தான் தென் முதலா தித்திக்கும் பண்டமெலாம் சேர்ந்தாங்கன் சிந்தைதனில் தித்திக்கும் அம்பலத்தான் தேர்ந்து. தேர்ந்தேன் தெளிந்தேன் சிவமே பொருள் என உள் ஓர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றேன் சார்ந்தேன் சிற்றம்பலத்தில் எல்லாம் வல்லானை அவனருளால் எம்பலத்து எல்லாம் வலன் ஆனேன். ஆனேன் அவனா அவன் அருளால் ஆங்காங்கு நானே களித்து நடிக்கின்றேன் தானே என் தந்தை என்பால் வைத்த தயவை நினைக்குந்தோறும் சிந்தை வியக்கின்றேன் தெரிந்து. தெரிந்தேன் அருளால் சிவம் ஒன்றே என்று புரிந்தேன் சிவம் பலிக்கும் பூசை விரிந்த மனச்சேட்டையெல்லாம் தீர்த்து விட்டேன் சித்தெல்லாம் வல்ல அருள் நாட்டையெல்லாம் கை கொண்டேன் நான். நான் செய்த நற்றவந்தான் யாதோ நவிற்றரிது வான் செய்த தேவரெல்லாம் வந்தேவல் தான் செய்து தம்பலம் என்றே மதிக்கத்தான் வந்து என்னுள் கலந்தான் அம்பலவன் தன் அருளின்.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக Vadalur க்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.
சர்க்குருநாதா சர்க்குருநாதா, சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா.
பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.